சார், ரகு சார் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சார். வெளியே பேஷண்ட் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் எல்லாரையும் ரூம்க்கு அனுப்பிட்டு வரேன். ப்ளீஸ் சார், எனக்காண்டி. என்ன ஒரே சண்டையா இருக்கு? ரீனா சிஸ்டர் வர நின்னு அருண் சார் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. போய் பாப்போமா? வேண்டாம், இந்த அருண் சார் எப்பவுமே நெய் நெய்னு உளுந்துகிட்டே இருப்பாரு. நான் போயிட்டு ஏதாச்சும் கேட்டாலும் திட்டதான் செய்வாரு. ரீனா சிஸ்டரே கூப்பிடுவோம்.
அத அங்க நின்னுகிட்டு இருக்காளே அவகிட்ட சொல்லுங்க, என்கிட்ட இல்ல.
மேம், எனக்காண்டி சார் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ரகு சாருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், வந்துருவாரு. ப்ளீஸ் சிஸ்டர், நீங்களே பார்க்க தானே செய்றீங்க. நான் அமைதியா தானே இருக்கேன். அவன் தான் தேவையில்லாம என்கிட்ட பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ச்சே, யார் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சோன்னா அவன் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல.
அது நான் தாண்டி சொல்லணும் உன்னை பார்த்து.
என்னது? Sorry ma'am, sorry ma'am, please ma'am, sir வர வரைக்கும் கொஞ்ச நேரம் உங்களுக்காண்டி மட்டும்தான் சிஸ்டர் நான் பொறுமையா இருக்கேன்.
இல்லன்னா என்னடி பண்ணுவ?
சிஸ்டர், சார், ரகு சார் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. ஏன் இப்படிலாம் பண்றீங்க சார்?
அவதான் என்ன பார்த்து பொறுக்கின்ற, நீங்க பாத்துக்கிட்டு அவகிட்ட சாரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரகுவாலதான் இவ்வளவு பிரச்சனையும். அவன வரட்டும், முதல்ல அவனுக்கு இருக்கு.
சார் ப்ளீஸ் சார், ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சார். வெளியே பேஷண்ட் இருக்காங்க, நான் போயிட்டு பார்த்துட்டு அவங்கள ரூம்க்கு அனுப்பிட்டு வந்துடுறேன். ப்ளீஸ் எல்லாரும் உள்ள போங்க மேம், ப்ளீஸ் உள்ள போங்க. சீனா சிஸ்டர் இங்க வாங்க. என்னடி நீ வேற ஒண்ணு ஆளை பாரு, போயிட்டு வேலை இருந்தா பாரு. ரகு சார் வேற ஹாஸ்பிட்டலுக்கு வராரு, வந்தாருன்னா தேவையில்லாம திட்டு வாங்காத, புரியுதா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அவருக்கு வேற வேலை இல்ல, எப்ப பார்த்தாலும் திட்டிடுறத வேலை. என்ன அருண் சார் உள்ள பிரச்சனையில இருக்க மாதிரி இருக்கு? என்னாச்சு என்னன்னு தெரியல. ரகு சார் தான் இவங்களை வர வச்சிருக்காங்க. அருண் சாருக்கும் இவங்களுக்கும் ஆகவே மாட்டேங்குது. வந்ததுல இருந்து சண்டையா தான் இருக்கு. இப்பதான் பேஷண்ட் எல்லாரையும் உள்ள அனுப்பிட்டு வரேன், நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? உள்ள போயிட்டு வேலை இருந்தா பாரு போ. தேவையில்லாம ரகு சார் கிட்ட திட்டு வாங்காத. ம் சரி.
ரீனா சிஸ்டர்.
சார் வந்துட்டீங்களா? நல்ல வேலை. ரெண்டு பேரையும் உள்ளதான் நிக்க வச்சிருக்கேன். ரெண்டு பேர் பக்கத்துல நிக்கவே முடியல. ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் ரொம்ப திட்டிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலே அலறதான் செய்யுது.
ஜெனிஃபர் டாக்டர் இங்க?
சார் அவங்க பேஷண்ட் பார்க்க போயிருக்காங்க சார், ரவுண்ட்ஸ்க்கு போயிருக்காங்க. அதனாலதான் அவங்களை இந்த ரூம்ல வெயிட் பண்ண சொன்னேன். அருண் சார் சடனா வந்து அவங்க கிட்ட சண்டை ஆரம்பிச்சிட்டாரு.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஆ okay sir.
இவன் காதுல சேர்த்து வைக்கிறதுக்குள்ள நம்ம நொந்து நூடுல்ஸ் ஆயிருவோம் போல. சரி, போய் பேசுவோம்.
ஏன் மச்சான் இப்படி முறைச்சுக்கிட்டே இருக்க? எதுக்குன்னு உனக்கு தெரியாதா? சரி விடு. யார கேட்டு இவ்வளவு வேலைக்கு எடுத்தீங்க? ஆ, இல்ல யார கேட்டுட்டு வேலைக்கு எடுத்த முதல்ல நீ? இப்பவுமே இவளை இங்க இருந்து வேலையை விட்டு விரட்டு சொல்லிட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான்.
ரகு, நீங்க சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் இங்க வேலைக்கு வந்தேன். இவங்கெல்லாம் தேவையில்லாம என்னை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
ஏன்டா இப்படி பண்ற? இங்க பாரு ரகு, முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதுதான். திரும்பவும் ஒட்ட வைக்கலாம்னு நினைக்காத, சரியா? அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. தயவு செஞ்சு இங்க இருந்து போக சொல்லு. சரி நீ போ. அவளை போக சொன்னா என்ன போக சொல்றியா நீ? சொல்றதை கேளுடா, நான் அவகிட்ட பேசிட்டு வரேன், வெளியே போய் நில்லு. என்ன பண்ணுவியோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவ இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க கூடாது. இருந்தான்னு வச்சுக்கோ, அவனை உன்னை கொன்னுருவேன். சார், இந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர் நான் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லையே? போங்க சார், போயிட்டு வெளியே நில்லுங்க சார். இங்க பாருடா மச்சான், அவ கண்டி இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பான்னு வச்சுக்கோ, நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல விட்டு போயிருவேன். சரி போ, கோவப்படாத. ம் ஷாலினி, உங்களுக்கு எல்லாமே ஓகேவா ஹாஸ்பிட்டல்ல?
என்ன ரகு விளையாடுறீங்களா நீங்க? வந்த ஃபர்ஸ்ட் டேவே சூப்பரா இருக்கு. அதுவும் இவன் இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க ஏன் முன்னாடியே சொல்லவே இல்ல?
ஏன் ஷாலினி?
என்ன ரீசன் உங்களுக்கு தெரியாதா? ம்
அது வந்து
இங்க பாருங்க ரகு, இவன் கூட என்னால இருக்கவே முடியாது. அது ஒரே ஹாஸ்பிட்டல்ல தினமும் அவன் மூஞ்ச பாத்துக்கிட்டு என்னால இருக்கவே முடியாது. இங்க பாரு ரகு, நான் ஒன்னும் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டு வரல.
புரிஞ்சுக்கோ ஷாலினி, நீ இருக்க சுச்சுவேஷன்ல இந்த இடம் தான் உனக்கு சேஃபான இடம். ஆல்ரெடி அந்த கௌதம் பண்ற பிரச்சனையில நீ இங்க இருக்கிறது தான் நல்லது உனக்கு.
அவன் பிரச்சனையே பரவாயில்லைன்னு தான் தோணுது இவன் கூட இருக்கிறதுக்கு.
கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அதுக்குள்ள உனக்கு மெடிக்கல் சீட் எப்படியாச்சும் நான் அரேஞ்ச் பண்றேன். அதுக்கப்புறம் நீ ஹாஸ்டல்ல இருந்து படி. உன்னுடைய செலவு மொத்தத்தையுமே நானே பாத்துக்கிறேன், சரியா?
யாரும் எனக்கு எதுவுமே பண்ண வேண்டாம் ரகு, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க.
அவ்வளவுதான் ஷாலினியா நம்ம ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப். சரி ஓகே, உனக்கு வேண்டானா போ, இப்பவுமே போ. அதோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சது.
இப்ப என்னதான் பண்ண சொல்ற ரகு?
உனக்கு அவன் மேல கொஞ்சம் கூட லவ் இல்லையா?
லவ்வா? ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. அவன் என்னை பார்த்து எப்படி எல்லாம் பேசுறான் தெரியுமா?
இங்க பாரு ஷாலினி, நான் கேட்டதை புரிஞ்சுக்கோங்க. ம், அவன் மேல உங்களுக்கு 1% கூட லவ் இல்லையா? சொல்லுங்க, ஏன் அமைதியாவே இருக்கீங்க?
அது வந்து இல்ல ரகு, அது
உனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? ம்
ரகு, இந்த விஷயத்தை இதுக்கு மேல பேச வேண்டாம், விட்டுரு.
ஏன்?
ப்ளீஸ் விட்டுரு.
சரி, இனிமே அந்த விஷயத்த பேச மாட்டேன், சரியா? நாளைக்கு கண்டிப்பா வேலைக்கு வரணும் இங்க. ம்
ரகு,
நான் சொன்னா கேப்பல்ல?
சரி வரேன். ஆனா அவன் இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசினான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். இனிமே அவன் அந்த மாதிரி பேசவே மாட்டான், போதுமா?
ம் சரி.
சரி ஓகே, நீ போ.
ஆ.
ஷோ, ஒன்னு சமாளிச்சிட்டோம், இன்னும் இன்னொன்னு வேற சமாளிக்கணுமா? இது அரை லட்சம், இது சமாளிக்க முடியாதே. சரி, இதையாச்சும் சொல்லுவோம்.
ஏன் மச்சான் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க? உனக்கு நல்லது செய்யணும் தானே நான் அப்படிலாம் பண்ணேன். ஒரு ஈன வெங்காயத்தையும் நீ பண்ண தேவையில்ல, சரியா? ம்? என்னடா நீ பண்ண வரைக்கும் போதும். இதுதான் எனக்கு தர சர்ப்ரைஸா? நான் இங்க முதல்ல வரவே விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னேன். நீ தான் வந்து இங்க வேலை செய்ய வேலை செய்யுன்னு என்ன கூப்பிட்டு, ஆனா உன்னால என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்றடா. எனக்கு இருக்க கொஞ்சம் நெஞ்ச மானத்தையும் வாங்கிட்டேன். யாரு, நானா? நீ இல்ல, நீ வர வச்சு அவதான் என்ன பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் முன்னாடி அசிங்கமா இருக்கு. நீ ஏன்டா அப்ப அப்படி நடந்துக்கிற? அவகிட்ட நல்ல விதமா நடந்துக்கலாம்ல. நல்ல விதமானா அவளை போயிட்டு தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியா என்ன? சரி புரியுது, விட்டுட்டு போயிட்டா திரும்பவும் வந்திருக்கா அப்படின்னோடனே உனக்கு ஏத்துக்க முடியலதான். ஆனா அவ சுச்சுவேஷன்ல இருந்தா புரிஞ்சு பார்க்கணும்ல. ஒரு வெங்காயத்தையும் நீ உரிக்க தேவையில்ல, உன் வேலையை மட்டும் பாரு. என்ன காதல் பூரா நினப்போ சேர்த்து வைக்கிறியோ? சரி வா வெளியே போவோம். உன் கூட எல்லாம் என்னால வர முடியாது. லூசு மாதிரி பண்ணாத. யாரு, நானா? சரக்கடிக்க போவோமா? இப்ப மட்டும் வாயை பழந்துகிட்டு வருவியே. இங்க பாருல இருக்கிற டென்ஷனுக்கு. சரி வா அங்கேயாச்சும் போவோம். வந்து தொலை.
எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்காங்க. என்னாச்சுன்னு தெரியல. ப்ராப்ளம் சொல்லிட்டு போனாங்க, இன்னும் வரவே இல்லை. ஃபோன் பண்ணி சொல்றேன் தானே சொன்னாங்க. ரகு நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு கண்டிப்பா அடிதான். ஆமா அனுமா, அம்மா மேல இருக்கேன் வா. ஐயோ அம்மா அப்பமே கேட்டாங்க, இப்ப வந்துருவாருன்னு சொன்னேன், திரும்ப வந்து கேட்பாங்களே. அனு மாப்பிள்ளை எங்க இன்னும் வரவே இல்லை, என்னாச்சு? அம்மா அது வந்து வேலை விஷயமா தான் போயிருக்காரு ஹாஸ்பிட்டல் வரைக்கும். என்ன அனு, மணி 8 மணி ஆக போகுது. மொத நாள் நம்ம வீட்டுக்கு வந்து இருக்க வேண்டாமா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க? மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்ல. நான் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், சூடா இருக்கு. சூடா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும், ஆறிட்டா நல்லாவா இருக்கும். அம்மா நீ தூங்குனா தூங்கு, பிரச்சனை இல்லை. நான் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு அவர் லேட் ஆகும்னா நீ எடுத்து கிச்சன்லேயே வச்சிருமா, நான் பாத்துக்கிறேன். என்ன அனு நீ மாப்பிள்ளைக்கு முதல்ல நம்ம வீட்டுல வந்திருக்காரு, நான் தானே பரிமாறணும், ரெண்டு பேரையும் ஒண்ணு போல உட்கார வச்சு. அம்மா அவர் வேலையா வெளியே போயிருக்காருமா, நேரமாகும்னு நினைக்கிறேன். நீ தூங்கு, மாத்திரை போட்டுட்டு நான் கொடுத்துக்கிறேன் சாப்பாடு. சரி என்னமோ சொல்ற, அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல. இப்பதான் ஃபோன் பண்ணி பார்த்தம்மா, அவர் தான் சொன்னாரு நேரமாகும் அப்படின்னு சொல்லி. அத்தைய சாப்பிட்டுட்டு தூங்க சொல்லு, நான் வாரேன்னு சொல்லியிருக்காருமா. அப்படியா, சரி. நாளைக்காச்சும் கூட இருப்பாரா? அதெல்லாம் இருப்பாருமா, நீ போ. ம் சரி சரி. ரகு உங்களை வாங்க நீங்க வீட்டுக்கு, உங்களுக்கு இருக்கு.
என்ன தாட்சாயினி நல்லா உட்காந்துக்கிட்டு இருக்க போலைய, மருமகளை ஏத்துக்கிட்ட போல அந்த பொண்ணு. இனி என்ன, நானும் ஊரை பார்த்து கிளம்புறேன்.
இங்க பாருமா, தேவையில்லாம வந்து என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். நானே அந்த ஒண்ணும் இல்லாதவளை என் சம்மந்தி சம்மந்தின்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்ததை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. அதுவும் அவளை போயிட்டு என் மருமகன் என் வாயிலேயே சொல்ல வச்சுட்டாங்க. சரி என்ன பண்றது, எல்லாம் ரகு காண்டி தான் பொறுமையா இருக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் காலமோ நேரமோ வரும்போது எப்படி அவளை பிரிக்கணுமோ அந்த மாதிரி நானும் பிரிப்பேன்.
என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கா? நீ தான் கூட்டிட்டு போயிட்டு ஏதோ நகையெல்லாம் எடுத்து கொடுத்தியாமே அவளுக்கு, புடவெல்லாம்.
அது மட்டும் தானே உனக்கு தெரியும், அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும்.
என்னடி சொல்றா?
இங்க வந்து அவரோட தங்கச்சி பொண்ணு இருக்கால.
யாரு அந்த பிரியாவா?
அவளே தான். அவ வந்தது ஒன்றும் இங்க சும்மா குழந்தைய பார்க்க இல்ல. அவனுக்கும் அவன் புருஷனுக்கும் சண்டையாம். இதை வச்சு எப்படி அந்த ரகுவையும் அணுவையும் இங்க வர வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு ஒரு வாரம் அங்க இருப்பாளா? நிம்மதியா இருக்க விட்டுருவானா? என்னை பத்தி தெரியாதவங்க வேணா என்னை பத்தி எப்படி வேணா பேசலாம். நீ நினைக்கலாம் மாமா.
நான் பெத்த மவள அப்படி சொல்லுடி. என்னடி பிளானே?
அவளை கூட்டிட்டு போனது என்னமோ உண்மைதான். புடவை நகை எல்லாத்தையும் தந்தேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது கூடயே சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் சொன்னேன்.
என்னடி?
பிரியா இங்க சண்டை போட்டு வந்திருக்கான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அவ மாமியாரும் அனுவோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். அதை இவகிட்ட லைட்டை போட்டு வாங்கினேன். இவளுக்கும் தெரிஞ்சிருக்கும் போல. என்கிட்டயும் சொன்னா. அப்ப நான் என்ன சொல்லணும்?
என்னடி சொன்ன? சொல்லுடி இழுக்காம.
உன்னோட காதலுக்கு அவ எவ்வளவு உதவியா இருந்தான்னு உனக்கே தெரியும் என்னானு. அப்ப நம்மளும் அவளுடைய லைஃபுக்கு உதவி பண்ணணும்ல. அதுக்கு நம்ம இங்க இருந்தா தானே முடியும். அவளை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்க வேண்டியது உன் பொறுப்பு தான் அனு. நீயே இப்படி கிளம்பி போயிட்டா எப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவளும் ஒத்துக்கிட்டா.
ஒத்துக்கிட்டான்னு சொன்ன, அப்ப அவன் அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாளே.
நான் தான் போக சொன்னேன். அவ போக மாட்டேன்னு தான் சொன்னான். நான் தான் பிடிவாதமா இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு காலையில விடிஞ்சதும் விடியாமையும் இங்கதான் நிப்பா, பெட்டி பெருக்க தூக்கிக்கிட்டு.
அதுக்கு அவங்க அம்மா காரி ஒத்துப்பாளா? ஆ?
அவ என்ன ஒத்துக்கிறது? இவ ஒத்துக்க வைக்கணும். நான் சொன்ன விஷயம் அந்த மாதிரி ஒத்துக்க வைப்பா.
என்னமோ சொல்ற, நடந்தா சரிதான்.
நடக்குமா?
ஆ சரி சரி. நான் கூட இவ என்ன ஏதோ இங்க வந்து கடக்காலே நினைச்சேன். புருஷன் கூட சண்டை போட்டுட்டு தான் கமுக்கமா வந்து இங்க இருக்காளோ. சரி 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 வா, நேரம் வச்சு போய் தூங்குவோம்.
ஆமாமா, எனக்கும் காலையில இருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்டாயிட்டு. சரி வாங்க போவோம்.
ம்.
எக்கோ.
வா சின்ன பொண்ணே. என்ன ஆளையே தாங்கிறது இல்லையே. 2-3 நாளா நானும் அனு கல்யாணம் முடிஞ்சு பார்த்தது. அதுக்கப்புறமா எங்க உங்களை எல்லாம் பார்க்கவே முடியல. எங்கதான் போறீங்க? 3 பேரும் ஜோடியா போறீங்க, ஜோடியா வரீங்களே, எங்கம்மா போறீங்க?
எங்க போறோம்? நாங்க வீட்டுல தான் இருக்கேங்க்கா. எங்க என் மாமியார் வெளியே போக விட மாட்டேங்காக்கா. முந்திய மாதிரி எல்லாம் இல்லை இப்பெல்லாம். இதை செய்யி அது செய்யின்னு கொன்னு கொளுத்துறாக்கா. எங்கிருந்து வருது நானு? ஆ.
நீங்களாச்சும் வரலாமா? ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்தா வருவோம், எதுவுமே இல்லலக்கோ. அதான்.
நாலு முடி திங்கிருக்கா.
சின்ன பொண்ணே.
சரி சரி, தெரியாம கேட்டுட்டேன்.
ஆமா, அனு மட்டும்தான் இருக்கா, ரகு தம்பி இல்லையா? இலைய போட்டு பரிமாறிட்டு 2 பேரும் நின்னுகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ரகு தம்பி எங்க போனாரு? இலைய பார்க்கும்போது எச்சி தாங்க வருது. எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருப்பீங்க போல 2 பேருக்கும். ஆமாமா, எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன். மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் விருந்து பத்தியா? அதான் அனு வேற நாளைக்கே போகணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுவான்னு தெரியல, எனக்கும் ஒன்னும் புரியல.
யானும் இப்படி சொல்ற? இங்க பாரு, இந்த மாதிரி எல்லாம் எப்பமாச்சும் ஒரு வாட்டி தான் நடக்கும். அது நடக்கும்போது நம்மளே அனுபவிச்சுக்கணும். ஆமா, இன்னொரு வாட்டிலாம் மாமியார் வீட்டுல இருந்து ஒரு வாரம் 2 வாரம்லாம் அனுப்ப மாட்டாங்க.
அதிகபட்சம் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் தான் அனுப்புவாங்க. இங்க பாரு என் நிலைமைய, இங்கனே தான் கடந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் சொல்றேன் பாத்துக்கோ.
அதுக்கு இல்லக்கா, இங்க அவருக்கு கொஞ்சம் வசதியா இருக்காது. அதான் இங்க ஏசி எதுவுமே இல்லை. அவங்க வீட்டுலனா எல்லாமே ஏசியில தான் இருப்பாரு அவரு. அவருக்கு கொஞ்சம் இதுவா இருக்கும். அவருடைய நிலைமைய நம்ம பார்க்கணும்லக்கா, அதுக்காண்டி தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை.
ஏன் அவரு இருக்க மாட்டாரு நீ ஏன் சொல்ற? நம்மளாம் போயிட்டு இல்லையா மாமியார் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு, நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இல்லையா அவங்களுக்காண்டி அதே மாதிரி அவங்களும் இருக்க பழகிக்க வேண்டியதுதான். இங்க பாரு அனு, ஒரு வாட்டி நீ இந்த மாதிரி விட்டு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, காலம் முழுக்க நீ தான் அவரு பின்னாடி அலையணும். புரிஞ்சு நடந்துக்கோ.
சரி, அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கோ அப்படியே போய்க்கிட்டுமே, அதுல என்ன இருக்கு?
சரி சரி. ஆமா ரகு தம்பி எங்க சொன்ன மாதிரி?
அந்த தம்பி ஹாஸ்பிட்டல்ல ஒரு முக்கியமான வேலைன்னு போச்சு, இன்னும் வந்த பாடு இல்ல.
அப்ப வராமையா அவருக்கு இலைய போட்டு பரிமாறி வச்சிருக்கீங்க?
இல்லம்மா, அனு வச்சு சாப்பிட சொல்லுவேன்னு சொல்லி பரிமாறினேன். அவளும் வேண்டாம், அவர் வரட்டும், ரெண்டு பேரும் ஒன்னாவே உட்காந்து சாப்பிடுவோம்னு சொல்லி நின்னுகிட்டு இருக்கா. அதான் சரி நானாச்சும் சாப்பிடலாமே என்ன பண்ணேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டீங்க. சின்னு
சொல்லு நலமுடி.
எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லவா?
என்ன சொல்லு?
இல்ல, எப்படியோ அவங்க சாப்பாடு அதிகமா தான் செஞ்சிருப்பாங்க. அப்போ இதை நம்ம 3 பேர் சாப்பிட்டா என்ன?
அது எப்படி நாலு முடி நம்ம கேட்க முடியும்? அப்படியா சொல்றா?
அப்படிதான் சொல்றேன். எண்ணி எனக்கு என்னமோ நம்ம வசந்தி அக்கா சொல்றதான் சரின்னு படுது.
திங்கிற விஷயத்துல ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பீங்க. சரி என்ன சொல்றாங்கன்னு கேப்போம், கேளுங்க.
ஏக்கோ என்னம்மா குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கோ மாப்பிள்ளையும் வந்த மாதிரி இல்ல, இந்த இலையில வச்சிருக்கிறதே அனு வேண்டான்னு சொல்லிட்டு எப்படியும் நீங்க கூட கொஞ்சம் தான் செஞ்சிருப்பீங்க, அப்படித்தானே? ஆமாம்மா, அதுக்கு என்ன இப்போ? இல்ல வளர்ற பிள்ளைங்க ரெண்டு பேரும் அதான் அந்த தட்டுல இருக்கிறதெல்லாம் பார்த்து ஆசைப்படுறாங்க சாப்பிடணும்னு சொல்லி. நான் ஆசைப்படலக்கோ, ஒரு நாள் நான் அப்படிலாம் ஆசைப்பட மாட்டேன்.
நாலு முடி.
இது சின்ன பொண்ணே உனக்காண்டி தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எம்மா இடுப்பெலும்பு முறிச்சிட்டாளே.
அந்தால போய் தோலை அப்படியே. ஆமா வீட்டுல சோத்தா பொங்கு மாச்சல் பட்டுக்கிட்டு இங்க வந்து வாசனை வருது இது வருது அது வருதுன்னு எங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டு இங்க வந்து நாங்க ஆசைப்படுறோமா திங்கிறதுக்கு?
நல்ல நாலு மிதி மிதிங்க எண்ணி.
திரும்பி வந்துடாத சொல்லிட்டேன், மிதிச்சே கொன்னு போடுவேன். ஆமா சொல்லுங்கக்கோ.
சின்ன பொண்ணே
அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் நாங்க கேட்கவே இல்லக்கோ. அந்த நாலு முடி தான் ஆசைப்பட்டு கேட்டாலே சரின்னு சொல்லி தலையாட்டினேன். கடைசியில என் பேரை கோத்து விட்டு போயிட்டு.
சரிம்மா, இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல, ஒரு வாய் சாப்பிட்டு போங்க.
வேண்டாங்கோ, ஏற்கனவே சாப்பிட்டு தான் வந்தோம். இவ எதை கேட்டாலேன்னு சொல்லி தான் சரின்னு சொன்னேன். இப்ப என்னன்னா என் மேல பழி வந்த மாதிரி இருக்கு. வேண்டாங்கோ, ரகுக்கும் அனுக்கும் பரிமாறுங்க. நாங்க காலையில வரோம். ரகுவியும் அனுவியும் பார்க்கலாம் தான் வந்தோம். சரிக்கோ, நாங்க அப்படியே கிளம்புறோம்.
ஆ சரிம்மா.
இங்க வந்தேன்னு வச்சுக்கோ, மிதிச்சே கொன்னுருவோம் உன்னை. ஆமா.
அம்மா நீயாச்சும் சாப்பிடுமா, சாப்பிட்டுட்டு போ. எதுக்கு இப்படி பண்ற? இல்லம்மா எனக்கு பசியே இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு பசிச்சா நான் மாத்திரை போட்டுட்டு படுக்கேன். எனக்கு தலைலாம் ஒரு மாதிரி கிரிகிரின்னு வருது. இந்த தட்டுல இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அங்கே வச்சிரு சரியா? எனக்கு பசிச்சுதுன்னா வேணா நான் நைட்டு வேணா எந்தி சாப்பிட்றேன். ரகு தம்பிக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர சொல்லி சாப்பிட்டு படுங்க ரெண்டு பேரும். ஆ ஆ சரிம்மா. ரகு ஏன் இன்னும் வரவே இல்லை? எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? இவங்க என்ன ஆச்சுன்னு தெரியல. ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொன்னாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்காங்க, அவங்களும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. என்னதானும் புரியல. ஷோ கடவுளே. சரி வரட்டும், வெயிட் பண்ணுவோம்.
என்னாச்சு பிரியா, என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க?
எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்கு. மனசுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படிலாம் பண்றாங்க முத்துமாரின்னு இருக்கு. ஒரு ஃபோன் கூட பண்ணல பாத்தியா ரேஷ்மா? இதுதான் அவங்க என் மேல வச்சிருக்க பாசமே. நான் தான் அவங்க பின்னாடி சுத்தி சுத்தி போறேனே, ஆனா அவங்க என் பின்னாடி ஒரு நாளும் வரவே மாட்டாங்க.
இங்க பாரு லூசி, உன்னை தேடி கண்டிப்பா வருவாங்க. அவங்க உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்க சரியா? அது உனக்கும் தெரியும். இப்ப வர சண்டையினால நீ ஏன் லூசு மாதிரி ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத, கண்டதையும் போட்டு. ம்.
நீ வேற போ ரேஷ்மா. ஆமா ரகு அனு வீட்டுக்கு போயிட்டாங்களாமா?
அவங்க அப்பமே போயிருப்பாங்க. இங்க இருந்து என்ன ஹாஃப் அன் ஹவர் தானே, அதுவே போகாமே இருப்பாங்க. ஆனா என்ன ஒரு ஃபோன் கூட பண்ணல.
தெரியலையே, நீ வேணா ஃபோன் பண்ணி பாரு.
ஆ இது பண்ணுவோம். ஹலோ அனு, என்ன பண்றீங்க? எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், ரீச்சே ஆக மாட்டேங்குது.
எனக்கா? எப்ப பண்ணீங்க?
உனக்குன்னா உனக்கு இல்லை, ரகுக்கு பண்ண. ரகுவும் உன் கூட தானே இருக்கான், அதான் உங்களுக்கு அப்படின்றத உனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன பண்றான் ரகு? ம், வேலை வேலைன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானா, இல்லை உன் கூட இருக்கானா? அவன் எப்படியோ உன் கூட தான் இருப்பான், ஒரு நிமிஷம் கூட போக மாட்டான், அப்படிதானே?
நீங்க வேற ரேஷ்மாக்கா, வந்ததுல இருந்து அவங்க கூடயே இல்ல, அப்பமே போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல ஏதோ எமர்ஜென்சி கேஸ் நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்துல வந்துருவேன் தான் சொன்னாங்க. ஆனா போய் 5 ஹவர் ஆகுது. நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோன் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. எனக்கு பயமா இருக்கு. எனக்கு ஹாஸ்பிட்டல் நம்பரும் தெரியல. அதை என்ன பண்ணேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அவன் ஏதாச்சும் ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருப்பானா இருக்கும். அவன் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவான். நம்ம கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போய் மறந்துடுவான். மற்றபடி அவன் சேஃபா தான் இருப்பான். நீ எதுவும் பயப்படாத சரியா? ம்.
ஆனா அவங்க போயிட்டு ஃபோன் பண்றேன்னு தான் சொன்னாங்க. இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு ஃபோன் கூட இல்லை.
சரி நீ பயப்படாத, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சரியா? ம்.
ஆ நீங்க கேட்டு சொல்லுங்க சரிங்களா? ஏன் இப்படிலாம் பண்றாங்கன்னே தெரியல. ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்கக்கா. கொஞ்சம் சீக்கிரமா கேட்டு சொல்லுங்க. எங்க அம்மா வேற இவ்வளோ நேரம் சமைச்சு வச்சுட்டு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு சரி எனக்கு ரொம்ப முடியலன்னு மேலே போய் தூங்கவே போயிட்டாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் இப்பதான் வந்து கேட்டுட்டு போனாங்க. ப்ளீஸ்க்கா கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
சரிம்மா, நீ பயப்படாத, நான் சொல்கிறேன். சரிம்மா, நான் கட் பண்ணுறேன்.
என்னாச்சு ரேஷ்மா?
எல்லாம் ஒரே நிலமை தான். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இம்பார்ட்டன்ட் தர வேண்டியது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணால் எடுக்கிறதே இல்லை. இவன் இப்படி மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கல. அவள் ரொம்ப நேரமாக ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காளாம், இவன் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறானா.
ரெண்டு பேரும் ஒன்னா தானே போனாங்க?
ஏதோ எமர்ஜென்சி கேஸுன்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு போயிருக்கான். இவளும் ஃபோன் பண்ணி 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 பார்த்துக்கிட்டே இருக்கா, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானா. ஹாஸ்பிட்டல் நம்பர் தெரிஞ்சா சொல்லுங்கன்னு கேட்குறா.
சொல்ல வேண்டியதானே?
எனக்கே தெரியாது பைத்தியம், அப்பா சைட்ல இருந்து தான் பண்ணணும். நான் போயிட்டு அப்பா சைட்ல இருந்து எடுத்து பண்ணிட்டு அவகிட்ட சொல்லிட்டு வரேன், சரியா? நீ கண்டதையும் யோசிக்காம போய் படு. ம்.
ஆ சரி.
நீங்க வந்தது அத்தைக்கும் மாமாக்கும் தெரியுமா?
இல்ல, நான் சொல்லவே இல்லை.
ஏன் லூசே, அது எதனா தப்பா ப்ரொஜெக்ட் ஆக போகுது, சொல்ல வேண்டியதானே?
சொல்லிக்கலாம். நான் என்ன வேற எங்கேயோ போயிருக்கேன், நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். பாட்டி எப்படியோ சொல்லியிருப்பான் தான் நினைக்கிறேன் அம்மா கிட்ட. அம்மா ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நான் தான் ஃபோன் எடுக்கவே இல்லை. ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அழுதுருவானோன்னு பயமா இருக்கு.
இங்க பாரு, அவங்க கேட்கும் போது எதுவுமே சொல்லாத, சரியா?
ஏன்?
லூஸ் மாதிரி பண்ணாத. அப்படி சொன்னேன்னு வச்சுக்கோ, கடைசியா உன்னதான் ப்ளேம் பண்ணுவாங்க. நீயா பார்த்துக்கிட்ட வாழ்க்கை தானே, உனக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லி கடைசியில எல்லா பழியும் உன் மேலதான் வரும். முத்துமாரி ஒன்றும் அவ்வளோ மோசமானவர்லாம் இல்லை, நான் பேசி பழகுன வரைக்கும் நல்ல கேரக்டராக தான் தெரியுது. மதியம் அவர் உன்னை தேடி வந்தாரு உன் ரூமுக்கு, நீ தான் தூங்கிக்கிட்டு இருந்த. சரி தூங்கட்டும், எழுப்ப வேண்டாம், நான் போயிட்டு வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வந்தாரு.
பொய் சொல்லாத.
சத்தியமா வந்தாரு உன்னை தேடி. நீ உண்மையாவே தூங்கிக்கிட்டு இருந்த நல்லா, அதான் நான் எழுப்பாம விட்டுட்டேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, அப்புறம் ஃபோன் எதுவுமே இல்லையா? ஃபோன் பண்ணி பேசலாம்ல?
ஏதாச்சும் வேலையில இருந்திருக்கலாமா இருக்கும், யாராச்சும் பக்கத்துல இருந்திருப்பாங்க, அதனால பண்ணாம இருந்திருப்பாரு.
நீ சொல்ற காரணம்லாம் வந்து லவ் பண்ணும் போது சரியா இருக்கும். ஆனா இப்ப மேரேஜ் ஆயிட்டு பக்கத்துல யாருன்னா இருந்தா என்ன, பொண்டாட்டிக்கிட்ட தானே பேச போறாரு.
அதை நீ அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர்கிட்ட ஃபோனை பண்ணி ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி அவர்கிட்டயே கேளு, பிரச்சனை சால்வ் ஆகும். அதை விட்டுட்டு நீ இங்க போட்டு என்னென்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு தப்பு தப்பா முடிவெடுக்காத, புரியுதா?
ம் சரி.
நான் போயிட்டு அப்பா ஃபோன்ல இருந்து ரகுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா என்னன்னு பார்ப்போம்.
ஆ சரி.